கர்த்தர் நல்லவர். மீண்டுமாக உங்களை சந்திப்பதிலே கிறிஸ்து இயேசுவுக்குள் நான் மகிழ்ச்சியாக இருக்கின்றேன். கர்த்தருடைய வார்த்தை இவ்வாறாக கூறுகிறது. சங்கீதம் நூற்றி பதினைந்தாவது அதிகாரம் பன்னிரெண்டாவது வசனம். கர்த்தர் நம்மை நினைத்திருக்கிறார், அவர் ஆசீர்வதிப்பார். கர்த்தர் நம்மை நினைத்திருக்கிறார், அவர் ஆசீர்வதிப்பார். சொந்த பந்தங்கள், உற்றார் உறவினர்கள், கூட பிறந்தவர்கள், பெற்றோர்கள் நம்மை நினைக்காமல் இருக்கலாம். ஆனால் தாயின் கருவில் உருவாகும் முன்னே நம்மை அழைத்த தெய்வம், பெயர் சொல்லி அழைத்த தெய்வம், எலும்புகள் உருவாகும் முன்னே நம்மை நினைவு கூர்ந்திருக்கிறார், ஆசீர்வதிக்கிறார். எனக்கு பிரியமான தேவஜனமே, கர்த்தருடைய வார்த்தை இவ்வாறாக கூறுகிறது. கர்த்தர் நம்மை நினைத்திருக்கிறார், அவர் ஆசீர்வதிப்பார். அல்லேலூயா. ஒன்று சாமுவேல் ஒன்றாவது அதிகாரத்திலே அன்னாளை நினைவு கூர்ந்த தெய்வம். அன்னாள் பிள்ளை பாக்கியம் இல்லாமல் துக்கத்தோடு தேவ சமூகத்திலே அவருடைய சன்னிதானத்திலே ஒரு விண்ணப்பம் பண்ணும் பொழுது கர்த்தர் அவளை நினைவு கூர்ந்தார். அல்லேலூயா. இந்த நாளிலே இந்த செய்தியை நீங்கள் பார்த்து கொண்டு இருக்கும் பொழுது கர்த்தர் உங்களை நினைவு கூர்ந்திருக்கிறார், அவர் உங்களை ஆசீர்வதிப்பார். அல்லேலூயா, அல்லேலூயா. கர்த்தருடைய வார்த்தையை நீங்கள் நம்பும் பொழுது, கர்த்தருடைய வார்த்தையை நீங்கள் விசுவாசிக்கும் பொழுது நம்மை அவர் ஆசீர்வதிக்க அவர் நல்லவராகவே இருக்கிறார். அன்னாளை நினைவு கூர்ந்த தெய்வம் உங்களையும் நினைவு கூற அவர் நல்லவராகவே இருக்கிறார். அல்லேலூயா, அல்லேலூயா. கர்த்தர் நம்மை நினைத்திருக்கிறார். அன்னாளின் வாழ்க்கையை பாருங்க. நிந்தனை, அவமானங்கள், வேதனைகள், பாரங்கள், துக்கங்கள். ஆனால் கர்த்தர் அவளை நினைவு கூர்ந்தார். இந்த செய்தியை பார்க்கின்ற அன்பு சகோதரனையே, சகோதரியே, கர்த்தருடைய வார்த்தை உங்களை நோக்கி தான் வந்து கொண்டிருக்கிறது. கர்த்தர் உங்களை நினைவு கூர்ந்திருக்கிறார். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். அல்லேலூயா. இஸ்ரவேலே, கர்த்தரை நம்பு, அவரே அவர்களுக்கு துணையும் அவர்களுக்கு கேடகமாயிருக்கிறார். கர்த்தரை நீங்கள் நம்பும் பொழுது, கர்த்தரை நீங்கள் விசுவாசிக்கும் பொழுது, கர்த்தரை நீங்கள் பற்றி இருக்கும் பொழுது கர்த்தர் உங்களுக்கு துணையாக, உங்களுக்கு கேடகமாகவே இருக்கிறார். அல்லேலூயா. தாயின் கருவில் உருவாகும் முன்னமே அவர் பெயர் சொல்லி அழைத்த தெய்வம், எலும்புகள் உருவாகும் முன்னமே உன்னை அழைத்த தெய்வம், உன்னை உண்டாக்கினவர், உன்னை சிருஷ்டித்தவர் அவரேதான். அவர்தான் சொல்கிறார், கர்த்தர் நம்மை நினைத்திருக்கிறார். ஒன்றுக்கு நீங்கள் கல கவலைப்படாமல் இருங்க, ஒன்றுக்கு நீங்கள் புலம்பாமல் இருங்க. அவர் உங்களை நினைவு கூர்ந்திருக்கிறார், உங்களை ஆசீர்வதிப்பார். நீங்கள் எந்த இடத்துல நிந்திக்கப்பட்டீங்களோ, எந்த இடத்துல நீங்கள் அவமானப்பட்டீங்களோ, அதே இடத்துல அன்னாளை ஆசீர்வதித்த தெய்வம், அதே இடத்திலே தேவன் உங்களையும் தலை நிமிர செய்வார். கர்த்தர் ஆசீர்வதிக்கிற காரியத்தை அவர்கள் கண்டு அவர்கள் தேவனை துதிப்பார்கள் என்கின்ற வார்த்தையை நீங்கள் விசுவாசிக்கும் பொழுது உங்களுடைய வாழ்க்கையிலே கர்த்தர் அவர் அப்படியாகவே செய்ய அவர் நல்லவராகவே இருக்கிறார். கர்த்தர் தாமே இந்த வார்த்தையின்படி உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.